அனைத்து தோழர் தோழிகளுக்கும் வணக்கம். எப்பவும் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. Be positive, be happy. நீங்காத செல்வமும் நிறைவான சந்தோஷமும் கிடைக்கும் சுக்கிர பகவானை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். சுக்கிரன் என்பதற்கு தெளிவு, தூய்மை, பிரகாசம் என்பதாகும். எப்பவும் நம்ம வீட்டை சுத்தமாக வச்சுருப்போம். ஆனால் வெள்ளிக்கிழமைன்னு வந்துட்டால் இன்னும் கொஞ்சம் சுத்தமாக இருக்கணும்னு முதல் நாளே அதை செய்ய ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்குரிய நாள். சுக்கிரனாவே சுத்தம், தூய்மை, தெளிவு இது இருந்தாவே பிரகாசம் ஏற்படும். வாழ்க்கையில் சகல சௌபாக்கிய யோகங்களையும் தரவல்லவர் சுக்கிரன். திருமண பந்தத்துக்கு காரணமானவர் என்பதால் இவருக்கு களத்திரக்காரகன் என்று பெயர். ஜாதகத்தில் சுக்கிரன் சிறப்பாக அமைந்திருந்தால் செல்வ வளம், வசதிகள், திருமண வாழ்க்கை, ஆற்றல், அழகு மற்றும் காதல் விவகாரங்களில் சக்சஸ்ஃபுல் ஆகிய அனைத்திற்கும் காரணமானவர் சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் அசுரர்களின் குல குருவாகவும் வெள்ளிக்கோளின் அதிபதியாகவும் போற்றப்படுகிறார். இவர் சுக்கிராச்சாரியார் என்றும் அழைக்கப்படுகிறார். சுக்கிர பகவான் பிருகு மகரிஷிக்கும் கியாதிக்கும் மகனாக பிறந்தார். சாஸ்திரத்தின்படி சுக்கிர யோகம் அடித்தால் ஒருவர் குபேரனை மிஞ்சிய போக வாழ்க்கையை வாழ்வார். சுக்கிர பகவான் இருபத்தி மூன்று அல்லது இருபத்தி ஐந்து நாட்களுக்கு ஒருமுறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறுகிறார். சுக்கிர பகவான் ஒருவரின் ஜாதகத்தில் ஆறு, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடங்களில் ஏதேனும் ஒன்றில் நிற்கும் அமைப்பிற்கு சுக்கிர தோஷம் என்பர். நவக்கிரகங்களில் முக்கிய சுப கிரகமாக விளங்கும் சுக்கிரன் பார்க்கவன் என்றும் அழைக்கப்படுவார். பார்க்கவன் காசி நகரம் சென்று சிவலிங்க பிரதிஷ்டை செய்து பன்னெடுங்காலம் கடும் தவம் செய்தார். அதனால் மனம் மகிழ்ந்த ஈசன் பார்க்கவன் விரும்பியவாறே இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் அமிர்த சஞ்சீவினி மந்திரத்தை உபதேசித்தார். அசுரர்கள் இதனை அறிந்து சுக்கிரனை தங்களது குலக்குருவாக ஏற்றுக்கொண்டனர். சுக்கிர பகவானுக்கு உரிய நாள் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமையை சுக்கிர வாரம் என்பார்கள். சுக்கிர வாரத்தில் சுக்கிர பகவானை வழிபடுவதும் வணங்குவதும் விசேஷமானதாகும். சுக்கிர பகவானின் காயத்ரி மந்திரத்தை கூறுவதனால் சுக்கிர பகவானின் பரிபூரண அருளை பெறலாம். சுக்கிர பகவான் காயத்ரி மந்திரம்: ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுர் ஹஸ்தாய தீமஹி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத். அதாவது அஸ்வ கொடியை கொண்ட அசுரர்களின் குருவே, எங்களுக்கும் எங்களின் குடும்பத்துக்கும் சுப நிகழ்வுகளை தந்தருள்வாய். வெள்ளி எனும் சுக்கிர வேந்தனே, எங்களுக்கு எல்லா காலத்திலும் வரங்களை தந்து வாழ வைப்பாயாக.
என்று அர்த்தம். வெள்ளிக்கிழமை தோறும் வீட்டில் விளக்கேற்றி சுக்கிர காயத்ரி சொல்லி பாராயணம் செய்து வேண்டிக் கொள்ளுங்கள். சுக்கிர பகவானின் பலத்தை அதிகரிக்க ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை சென்று வழிபடலாம். ஸ்ரீ சுக்கிரன் சுப்ரபாதம் மற்றும் சுக்கிரன் நூற்றி எட்டு போற்றி தினமும் கேட்கலாம். ஸ்ரீ சுக்கிர பரிகாரம் மகா ஹோமம் செய்யலாம். சுக்கிர தீப வழிபாடானது வெள்ளிக்கிழமைகளில் காலை அல்லது மாலையில் பசுநெய் ஊற்றி தீபம் ஏற்றி மகாலட்சுமி படத்தின் முன் வைத்து வழிபாடு செய்யலாம். சுக்கிர பகவானின் கவசத்தை ஆராதனை செய்து வழிபாடு செய்யலாம். நவக்கிரக சந்நிதியில் இருக்கும் சுக்கிர பகவானின் முன் தாமரை திரி தீபத்தை ஏற்ற வேண்டும். சுக்கிரனின் அம்சத்தை கடைபிடிப்பதன் மூலம் சுக்கிரனின் பலத்தை பெறலாம். சுக்கிரனின் அம்சம் என்னவென்றால் எப்பொழுதும் தூய்மையாக தன்னையும் தன்னை சுற்றியுள்ள இடத்தை வைப்பதன் மூலம் சுக்கிரனின் பலத்தை பெறலாம். அணிந்திருக்கும் ஆடைகளில் தூய்மையும் மற்றும் நறுமணமும் மிகுந்ததாக வைத்திருத்தல் அவசியம். காலபுருஷனின் பனிரெண்டாம் பாவகத்தில் சுக்கிரன் உச்சம் அடைகிறார். பனிரெண்டாம் பாவம் அயன சயன போகஸ்தானம். ஆகையால் படுக்கை அறை சுத்தமாகவும் நறுமணம் மிகுந்ததாகவும் இருக்கும் பொழுது சுக்கிரனின் அனுகிரகம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி வழிபாடு, தாமரை மலர்களால் பூஜிப்பது, எப்பொழுதும் வீட்டை நறுமணம் மிகுந்த மலர்களால் அலங்கரிப்பது சுக்கிரனை பலப்படுத்தும். வீட்டின் தென்கிழக்கு மூலை சுத்தமாக இல்லாமல் இருந்தால் கூட பணம் முடக்கத்திற்கு காரணமாக அமையும். ஆண்களின் பாதத்தில் சுக்கிரனின் அம்சம் நிறைந்துள்ளது. மகாலட்சுமி கூட பெருமாளின் பாதத்தை பிடித்திருப்பது போல கோவில்களில் காண்கிறோம். காலப்போக்கில் இது ஆணாதிக்கம் என்று ஆனது. இதனால்தான் அன்றைய காலத்தில் பெண்கள் ஆண்களின் பாதத்தை தொட்டு வணங்குவதன் மூலம் சுக்கிரனை பலப்படுத்தினார்கள். தினமும் சுக்கிர காயத்ரி மந்திரம் கேட்பது, ரோஜா பூக்கள் நிறைந்த தண்ணீர் பயன்படுத்துவது ஆகியவை சுக்கிரனை பலப்படுத்தும். வெள்ளி ஆபரணங்கள், வெள்ளி மோதிரம் அணிந்து கொள்ளலாம். இதனுடன் ஒருவர் ஜாதகத்தில் குருவும் சந்திரனும் நல்ல நிலையில் இருப்பதும் அவசியமாகும். சுக்கிரனை பலப்படுத்த வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிர வழிபாட்டினை செய்து நாமும் பலன் பெறலாம். சுக்கிர பகவானுக்கு உரிய உலோகம் வெள்ளி. வீட்டு பூஜை அறையில் வெள்ளிக்கிழமைகளில் வெள்ளி விளக்கு ஏற்றி வைத்து வழிபடுவது சிறப்பு. சுக்கிர பகவானை வழிபடுவதற்குரிய திருத்தலம் ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்க தலத்திற்கு சென்று பெருமாளையும் தாயாரையும் வணங்கி வர சுக்கிர யோகம் கிடைக்கப் பெறலாம். சுக்கிர யோகத்தை அள்ளி தருவார் நாயகி. சுக்கிரனுக்கு கல்கண்டு சாதம், பாயாசம், நெய்வேத்தியம் ஆகியவற்றை செய்து வெள்ளிக்கிழமைகளில் வழிபாடு செய்யலாம். சுக்கிரனுக்கு வெண்மை நிற மலர்கள் உகந்தவை. மல்லிகை, சம்பங்கி, வெண்தாமரை ஆகிய வெண்ணிற மலர்களை சாத்தி பூஜித்து வேண்டிக் கொள்ளலாம். தொடர்ந்து வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபட்டு வந்தால் சுக்கிர யோகம் பலம் பெறும். சுக்கிர பகவானுக்கு உகந்த நிறம் வெண்மை. ரிஷபம் துலாம் ராசியில் சுக்கிரன் ஆட்சி செய்கிறார். திசை தென்கிழக்கு. தென்கிழக்கு திசை எப்பொழுதும் சுத்தமாக இருக்க வேண்டும். அதிதேவதை இந்திராணி மகாலட்சுமி, பிரத்யதி தேவதை இந்திரன். சுக்கிரனுக்கு பிடித்த தானியம் மொச்சை, மலர் வெண்தாமரை, வஸ்திரம் வெள்ளை நிற ஆடை, ரத்தினம் வைரம், நிவேதனம் மொச்சை பொடி அன்னம்.
சமித்து அத்தி உலோகம் வெள்ளி இனம் சுக்கிரன் பெண் இனம் அங்கம் காமம். சுக்கிரன் வழிபட்ட சிவ ஆலயம் அருள் பெற்ற சிவத்தலங்கள் கஞ்சனூர், திருமயிலை, திருமுதுகுன்றம் ஆகியவை. சுக்கிரன் பலன் நன்றாக இருந்தால் நல்ல இல்லத்தரசி அமைதல், லட்சுமி கடாட்சம், கீர்த்தி ஆகியவை ஏற்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் இன்னொரு பதிவில் பார்ப்போம்.